ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, எங்கள் அப்பா தேங்காய் உரிச்சு உரிச்சு தருவாங்க. நான் அதை பிடிச்சி கழட்டுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த இதெல்லாம் நாங்கள் என்ன தெரியுமா பண்ண போகிறோம், எடுத்துகிட்டு போய் எண்ணெய் அரைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இது மண்டையில் தேய்ச்சா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதிகமாக முடி வளரும். அதுக்காக தான் என் முடி அதிகமாக வளர்ந்து போச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜெனி அந்த தேங்காய் மட்டையை கேட்குது, அதை வச்சு விளையாடுமா ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நாங்கள் தரவே மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எல்லாருமே குடிச்சு இது பண்ணுங்க. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜெனி நல்லா குடிச்சிக்கிட்டே இருக்கு, ஜாலியாக இருக்கும். பாய் ஃப்ரெண்ட். இந்த மாதிரி நிறைய பேர் வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லீவில் வீட்டில் இருக்கும்போது இது போல் இந்த காஞ்ச தேங்காவை எடுத்து அதை வந்து உரித்து காய வைக்கிற வேலையில் இறங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேருந்து தான் எண்ணெயை ஆடி எடுக்க போகிறோம். நான் எண்ணெயை ஆடுற வீடியோ தனியாக போடுறேன். இதை உரித்து எடுக்கிறதுக்குள்ளே ஒரு பெரிய வேலை ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து ஹைஜீனிக்கான எந்த விதமான கலப்படமும் இல்லாத நல்ல தேங்காய் எண்ணெய் கிடைக்கும். இது யூஸ் பண்ணக்குள்ளே பிள்ளைங்களுக்கு நல்ல முடி வளர்ச்சி, சமையலுக்கும் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வீட்டு யூஸ்க்காகவே நம்ம வந்து மரத்தில் வந்து நல்லா கொப்பரை காயாக விட்றோம். Thank you.